ஓவர் நைட் ஃபண்டுனா என்னன்னு கேட்டிருக்காங்க. It's a debt fund கேட்டகரியில் வரும் இது. ஓவர் நைட் ஃபண்டுன்றது is a very short term fund. Overnight funds ஜென்ரலாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டே மெச்சூரிட்டி தான். ஸோ அந்த ஃபண்டே வந்து வெரி வெரி ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்காக கிரியேட் பண்ண ஃபண்டு. ஒன் டேயில் மெச்சூர் ஆகிற ஃபண்டு இல்லை ஒன் டேயில் வந்து பணம் திருப்பி வரா மாதிரி இருக்கிற ஃபண்டில் தான் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ it's அந்த பேருக்கு பொருந்தா மாதிரி ஓவர் நைட், ஓவர் நைட்னா ஒரு நாள், அந்த மாதிரி ஒரு ஃபண்டு தான் இது. இதனால் இந்த மாதிரி ஒரு ஃபண்டு வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ரீசனபிளி சேஃபாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பெரிய ரிஸ்க் இருக்க முடியாது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் இருக்காது. ஏன்னா ஒரே நாள் தான் ஹோல்ட் பண்ணுறீங்க. ப்ளஸ் கிரெடிட் ரிஸ்க்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரே நாளில் இது மெச்சூர் ஆகிறதுனால கிரெடிட் ரிஸ்க்கும் பெரிய வாய்ப்பு இல்லை. Of course there is a theoretical risk இருக்குது, பட் பெரிய ரிஸ்க்கு கிடையாது. So it's a very very short term thing. இந்த மாதிரி ஒரு ஓவர் நைட் ஃபண்டு வந்து யாருக்கு சார்ந்ததுன்னா போத் ரீட்டைல் இன்வெஸ்டரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இல்லை எல்லாருக்கும் ஓப்பனாக இருக்குது. பட் பெரும்பாலும் உங்களுடைய டைம் ஹொரைசன், நான் போட போகிற பணம் வந்து எனக்கு வந்து ஒரு நாள் 2 நாள்லேருந்து ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளே இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு தான் இது வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறது. பெஸ்ட்டு டைம் அதுக்கு தான். ஒரு 10 நாளைக்கு எனக்கு பணம் தேவையில்லை, எங்கேயாவது பார்க் பண்ணணும், குயிக்காக எனக்கு பணம் வரணும், சேஃபாகவும் இருக்கணும், ஓவர் நைட் ஃபண்டு ஒரு நல்ல ஃபண்டு. நான் வந்து 30 நாளைக்கு இருக்குன்னா அதுக்கு வேறு ஃபண்ட் இருக்குது, லிக்விட் ஃபண்டுன்னு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. பட் இந்த ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு overnight fund is a good choice. அதுக்கப்புறம் என்ன ரிஸ்க் இந்த மாதிரி ஒரு ஃபண்ட்லன்னு கேட்டிருக்காரு நான் ஒரு இன்வெஸ்டர். நான் சொன்ன மாதிரி இதில் வந்து பெரிய ரிஸ்க் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெச்சூரிட்டியே ரொம்ப லோவாக வச்சுருப்பாங்க. ஒன் டேயில் மெச்சூர் ஆகும் and then it's carry forward. So constantly everyday mature ஆகிற செக்யூரிட்டிஸ் தான் வச்சுருக்கிறதுனால அதில் பெரிய ரிஸ்க் இருக்கிறதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை. இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் இருக்கவே முடியாது. Plus credit risk very very theoretical chance of credit risk இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்காது. ஸோ பெரும்பாலும் it's a risk free kind of an investment இந்த இதில் வந்து. Because இந்த ரொம்ப ஷார்ட் டேர்மாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால அதில் வந்து பெரும்பாலான ரிஸ்க்கை வந்து they're able to overcome. இந்த ரிஸ்கெல்லாம் தாண்டி என்ன ரிட்டர்ன் நான் எதிர்பார்க்கலாம்? ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை சார்ந்து இல்லை ஒரு லிக்விட் ஃபண்டை சார்ந்து எனக்கு இதில் வந்து இந்த ஓவர் நைட் ஃபண்ட்ஸில் வந்து எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வரும்னு கேட்டிருக்காங்க. ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 3% தான் ரிட்டர்ன் தற்சமயத்துக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அதை தாண்டி இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓவர் நைட் ஃபண்டு வந்து ஒரு 5% மேலே வரும். இப்போ சமீபத்தில் 6லேருந்து 6.5% வரைக்கும் போயிட்டுருக்கு ஆனுவலைஸ் ரிட்டர்ன் இதெல்லாமே.
ஒரு லிக்விட் ஃபண்டை விட ஜாஸ்தி கொடுக்குமானா நோ. ஒரு லிக்விட் ஃபண்டுன்றது வந்து ஒரு 30 நாளைக்கான ஃபண்டு. ஸோ ஒரு லிக்விட் ஃபண்டு வந்து எப்போவுமே ஒரு அரை இல்லை 0.75% ஜாஸ்தி தான் கொடுக்கும். ஸோ இந்த ஓவர் நைட் ஃபண்டு வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை விட ஜாஸ்தி கொடுக்கும், லிக்விட் ஃபண்டை விட கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும் ரிட்டர்ன். ஸோ அதுதான் இன்வெஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கணும். என்ன டாக்ஸேஷன் அண்ட் எந்த விதத்தில் இது வந்து ஒரு நார்மல் டெட் ஃபண்ட்லேருந்து டிஃபர் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. டாக்ஸேஷன் வைஸ் இது வந்து நார்மல் டெட் டாக்ஸேஷன் மாதிரி தான். ஸோ உங்களுக்கு என்ன கெயின் வருதோ அந்த கெயினை வந்து உங்களோட டோட்டல் இன்கமில் ஆட் பண்ணி நீங்கள் 20% டேக்ஸில் இருந்தீங்கன்னா 20% கட்டணும், இல்லை 30% இருந்தால் 30% கட்டணும். அதுதான் ஒரு ரியாலிட்டி. பட் இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க இண்டிவிஜுவல்ஸாக இருக்கட்டும் கார்பரேட் ஆகட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சில சமயம் பணம் கையில் வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு 15 நாளைக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. 15 நாளைக்குன்னா எஃப்டி தான் போடணும். எஃப்டி போட்டால் 15 நாளைக்கு தொட முடியாது, திருப்பி ரெனியூ பண்ணால் இன்னொரு 15 நாளைக்கு. பட் நடுவில் எனக்கு தேவைப்படுறதுன்னா ஓவர் நைட் ஃபண்டு ஒரு நல்ல சாதகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டூலாக வரும். ஏன்னா என்றைக்கு வேணாலும் அதுக்கு நடுவில் எடுக்கலாம், லோடு கிடையாது, எக்ஸிட் லோடு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ப்ளஸ் because அது வந்து டெய்லி மெச்சூரிட்டியில் போடுறதுனால ஓரளவுக்கு சேஃபாக வேறு இருக்குன்றதுனால I think it's a good product for people to use for very very short term இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்காக.